அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சின்ன விலாக் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து பொங்கல் அன்றைக்கி லீவ், பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவு அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு தான் போயிருந்தோம். மச்சான் வந்து வந்திருந்தாங்க, சென்னையிலேருந்து வந்திருந்தாங்க. என் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் அவங்க. அவங்க தான் வந்து இன்றைக்கி கூட்டாஞ்சோறு வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக தான் வந்து தோட்டத்துக்கு வந்து போயிருந்தோம். எங்கள் ஃபேமிலியில் பார்த்திங்கன்னா யாராச்சும் என் ஹஸ்பண்ட் ஃபாரின்லேருந்து வந்திருந்தாலும் மச்சான் வந்து வ அவங்க சென்னையில் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுமே வந்தாலும் நாங்கள் இந்த மாதிரி தான் ஏதாச்சும் மொத்தமாக வந்து பிளான் பண்ணிப்போம். லீவ் அன்னைக்கு வந்து தோட்டத்தில் போயிட்டு மொத்தமாக சமைச்சிட்டு அங்கேயே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துட்டு வர மாதிரி பிளான் பண்ணுவோம். இன்றைக்கி அப்படி தான் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் வந்து மச்சான் வந்தோடனே வந்து தோட்டத்துக்கு வந்துட்டோம். ரொம்பவே வந்து ஜாலியாக இருக்கும் தோட்டம் வந்தால். என் தங்கச்சி தான் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருந்தா. அந்த நாங்கள் புளிய மரம் கீழே தான் வந்து சமைப்போம். ஃபுல்லாகவே வந்து புல்லாக இருந்தது. சரி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி கொய்யாக்காய் வந்து பறித்து சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு தான் வந்தோம். நாங்கள் தோட்டத்துக்குள்ளே வந்த உடனே மொதல் என்ன வந்து இந்த தோ கொய்யா மரம் வந்து பார்க்குறது தான். நாங்கள் வந்து தோட்டத்துக்கு எப்போ வந்தாலுமே வந்து கொய்யா மரத்தில் காய் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஒரு காய் முடிஞ்ச உடனே அடுத்து வந்து பூ பிஞ்சு எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். அடிக்கடி வந்து காய்ச்சிட்டே இருக்கும். ரொம்ப சூப்பரான மரம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. எங்களுக்கு பின்னாடியே அவங்களுமே வந்துட்டாங்க. புல்லெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க இவங்கெல்லாம் சேர்ந்து. ஃபுல்லாகவே வந்து அந்த புளிய மரம் கீழே நல்லா நிழல் இருக்கும். மாங்காய்லாம் வந்து இப்போ தான் பூ பூக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இது என்னடா திடீர்னு ஒரு பக்கெட் இருக்குது அப்படின்னு சொல்லி உள்ளே பார்த்தா உள்ளக்க ஒரு பெரிய பூச்சி வந்து கிடந்தது. இது வந்து தென்னை மரத்துக்கு வந்து பூச்சி வச்சா இந்த பாக்ஸ் வந்து வைப்பாங்களாம். தென்னை மரத்துக்கு உள்ளே இருக்கிற பூச்சி வந்து இந்த பாக்ஸ்குள்ளே வந்து எப்படி தான் செத்து கிடக்குதுன்னு தெரியல. இது ஒரு பெரிய இதாகவே இருக்குது. நாங்களும் வந்து அதிசயமாக வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம். இந்த சைடு வந்து ஒரு வழியாக க்ளீன் பண்ணியாச்சு. ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணிட்டோம். சமைக்கிற இடத்த மட்டும் வந்து க்ளீன் பண்ணிட்டோம். சமைக்கிறதுக்கும் உக்காரதுக்கு மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுட்டோம். மற்ற இடமே ஃபுல்லாக தான் இருந்தது. சமைக்கிறதுக்கு தேவையான விறகு எல்லாமே வந்து அங்கே கொல்லை சைடு இருந்து வந்து எடுத்துகிட்டு வரணும். அதுதான் வந்து சைக்கிளில் தூக்கி வச்சு எடுத்துகிட்டு வந்தால் ஃபுல்லாகவே வந்து குச்சி தான். அதை நினச்சா கையிலேயே தூக்கிட்டு வரலாம். ஆனால் சைக்கிள் கிடச்சதேன்னு சொல்லிட்டு அதில் வச்சு தூக்கிட்டு வந்துட்டு இருந்தா. இன்னும் கொஞ்சம் பத்தாது அப்படின்னு சொல்லவும் திருப்பி வந்து போய் எடுக்கிறதுக்காக போயிட்டு இருந்தா. ரொம்பவே வந்து இன்றைக்கி ஜாலியாக பொழுது போச்சு.
எனக்கும் வந்து சைக்கிள் ஓட்டுறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. வீட்டு பக்கம்லாம் வந்து சைக்கிள் ஓட்ட முடியாது. சரி தோட்டம் தானே, சரி ஓட்டி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானுமே கொஞ்சம் நேரம் வந்து ஓட்டி பார்த்துட்டு இருந்தேன். ஸ்கூல் படிக்கும்போது சைக்கிள் ஓட்டினது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து ஓட்டி பார்த்துருக்கேன். மறந்துருக்குமோ என்னென்னு பார்த்தேன், எனக்குமே ஓட்ட தெரிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் விறகு தேவைப்பட்டுச்சு. அதையுமே வந்து எடுத்து போய் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அங்கே சேர்த்தாச்சு. ஆளுக்கு ஒரு ஒரு வேலையாக பார்த்தனால கொஞ்சம் சீக்கிரமே வந்து வேலை முடியும்னு சொல்லி தண்ணி எடுக்கிறது, தண்ணிலாம் வந்து வீட்டில் இருந்தே எடுத்துகிட்டு வரணும். இங்கேயும் வந்து நல்ல தண்ணி தான், ஆனால் பிள்ளைங்களுக்கு ஒத்துக்கிறாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டில் இருந்தே கொண்டு வந்துட்டோம். அம்மா கிழங்கு எல்லாமே வந்து பிடுங்கி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா வேக வச்சு வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே கழுவி எடுத்து வச்சுட்டாங்க. நாங்கள் வந்து எப்போ இங்கே கூட்டாஞ்சோறு பிளான் பண்ணாலும் காய்கறி வெட்டுறது பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேர் தான். மற்ற சமைக்கிற வேலை ஃபுல்லாகவே வந்து நாங்கள் பார்த்துப்போம். இருக்கிற காய்கறி தக்காளி வெங்காயம் வெட்டுற வேலை எல்லாமே வந்து அவங்க ரெண்டு பேரோட வேலை தான். அதை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. பிள்ளைங்க வந்து சமைக்கிறதுக்கு கல் எல்லாமே வந்து நிறைய ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. எல்லாருமே வந்து தங்கச்சி பிள்ளைங்க, அடுத்து என் பசங்க எல்லாருமே வந்து சேர்ந்து தான் வந்து வேலை பார்த்தாங்க. ஒரு ஒரு கல்லாக வந்து அங்கேருந்து எடுத்து தேடி பிடிச்சி கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. நல்ல பெரிய கல்லாக இருந்துச்சு. அடுப்பு வைக்கிறதுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து அரிசியை ஊற வச்சிடலாம் அப்படின்னு, அப்போ தான் வந்து கொஞ்சம் நேரம் காய்கறி எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணுறதுக்குள்ளார அது ஊறி வந்துடும் சொல்லிட்டு அதையுமே வந்து கழுவுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் தான் கழுவுவேன்னு சொல்லி அடம் பிடிச்சி வந்து தங்கச்சி கழுவிக்கிட்டு இருந்தா. இது வந்து என்னோட என் சித்தி மகது. இங்கிட்டு வந்து காய்கறி எல்லாமே வந்து கட் பண்ணி ரெடியாக வச்சாச்சு. ரெண்டு பேரும் வந்து தயிர் பச்சடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுக்கு உட்காந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஏதாவது ஒரு வேலை சொன்னால் இப்படி தான் பையன் மெதுவாக அப்படியே உட்காந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படியே பண்ணி லஞ்சு சாப்பாடை பார்த்திங்கன்னா சாயங்காலம் ஆக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து லேட்டாக ஆக்குவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து காலையிலே நாங்கள் சாப்பிடாம வந்துட்டோம் சொல்லி சீக்கிரமாக வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வீட்டிலே இருந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே ரெடி பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு வழியாக வந்து அடுப்பு ரெடி பண்ணி பாத்திரத்தை வந்து வச்சாச்சு. நான் வந்து வீடியோ எடுக்க போகிறேன், நீ வந்து ச ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன், நீ எல்லாமே ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தேன் என் தங்கச்சிக்கிட்ட. அதனால் வந்து எண்ணெய் ஊற்றுறதுலேருந்து எல்லாமே அவள் தான் பார்த்துக்கிட்டு இருந்தா. வீட்லேயுமே வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவாள். முக்கால்வாசி வந்து சமைக்கிறது அவள் தான். இப்போ தான் வந்து காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கிறா. ஆனால் வந்து செம்ம சூப்பராக வந்து சமைப்பாள். ப்ரௌனிலேருந்து கேக் பண்ணுறதுலேருந்து எல்லாமே சூப்பராக வந்து புது புது டிஷ்ஷாக பண்ணி எங்கள்கிட்ட தான் வந்து டெஸ்ட் பண்ணுவாள். அதனால் வந்து பிரியாணி நீனே பண்ணு, நான் சொல்கிறேன் உனக்கு தெரியாததை அப்படின்னு மட்டும் நான் சொல்லியிருந்தேன். அதனால் வந்து அவள் தான் ரெடி பண்ணியிருந்தா.
பிரியாணி இலையில பாதி இலை வந்து பறந்து போயிடுச்சு காற்றுல. அதோட வந்து மொத்தத்தையும் வந்து போட்டாச்சு. போட்டு ஒரு வழியாக வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் வந்து சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வந்து வதக்க விட்டாச்சு. எங்கிட்ட ஒருத்தி எப்படா வந்து தக்காளியை போடலாம் அப்படின்னு சொல்லி ரெடி ப ரெடியாக இருந்தால் வெங்காயம் வேகட்டுண்டி வேகட்டுண்டின்னு சொல்லி சொல்லி அவளை பொறுமையாக இருக்க வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் கொஞ்சம் போதும் சொன்னேன். இன்னும் நல்லா ஸ்பைஸியாக இருந்தால் தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இன்னொரு ஸ்பூன் அள்ளி போட்டுட்டா. ஸ்பூன் கூட இல்லை, அது ஃபுல்லாகவே வந்து கரண்டி, பெரிய கரண்டி நிறைய அள்ளி வந்து போட்டாச்சு. போட்டு வந்து நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் வரைக்கும் வந்து நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் மல்லி இலை, புதினா இலை எல்லாமே வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து தக்காளி எல்லாமே வந்து போட்டுட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. தக்காளி ஃபுல்லாகவே வந்து நல்லா மசியணும். கரண்டியில் வந்து கிண்டிகிட்டே இருந்தோம். கரண்டி பார்த்திங்கன்னா வளைஞ்சு போயிடுச்சு. அதனால் வந்து அம்மா இந்த மாதிரி ஒரு பெரிய பனை மட்டையை வந்து சீவி வந்து கொடுத்துருந்தாங்க, இதை வச்சு கிளறிக்கோங்க அப்படின்னு சொல்லி. வீட்டில் இருந்து பெரிய கரண்டி எதுவுமே எடுத்துகிட்டு வரல. ரெண்டு கரண்டி மட்டும் கொண்டு வந்திருந்தோம். ஒன்று வந்து நல்லா வளைஞ்சு போயிடுச்சு. தயிர் ஊற்ற சொன்னால் பத் பெய்ய பெய்ய என்னமோ பண்ணிகிட்டு இருந்தா. அதுக்காக வந்து சீக்கிரம் இன்னும் இன்னொரு தங்கச்சி வாங்கி வேகமாக வந்து ஊற்றி விட்டுட்டா. நாங்கள் வந்து பிரியாணி வீட்டில் பண்ணுறோம் அப்படின்னா பட்டை ஏலக்காய் கிராம்பு மசாலா தான் சேர்த்துப்போம். இன்றைக்கி வந்து நிறைய பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால ஈகிள் பிரியாணி மசாலா வாங்கியிருந்தோம். எங்கள் ஊர் சைடு கல்யாணத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த மசாலா தான் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்பவும் ந நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதான் வந்து போட்டுட்டு அடுத்து வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள் வந்து நாங்கள் போட்டுட்டோம். என் தங்கச்சி வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டால் நல்லாயிருக்கும் சொல்லிட்டு அது ஒரு பாக்கெட்டை வந்து கொட்டி விட்டுட்டா. இன்றைக்கி பிரியாணி நல்லா வரலனால இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஒரு வழியாக வந்து பிரியாணியை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கிரேவி வந்து இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா வந்து பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. நல்ல கலர்ஃபுல்லாக ஆளுக்கு ஒரு ஒரு இன்க்ரீடியண்ட்டாக போட்டு பார்க்கும் போதே கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. பார்க்க நல்லா இருக்குல்ல, இப்படி தான் இருந்தது பார்க்க. இன்றைக்கி சாப்பிட எப்படி இருக்குன்னு தெரிலையே, நல்லா காரமாக இருக்கும் போல் அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து கிரேவி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வந்து சிக்கன் வந்து சேர்த்தாச்சு. பக்கத்தில் என் பிள்ளைங்க இருந்துட்டு எனக்கு கழுத்து கறி தான் வேணும் அப்படி, ஒருத்தி லெக் பீஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி வந்து காமெடி பண்ணிகிட்டே இருந்தாங்க. கறி வந்து இந்த அளவுக்கு நல்லா வேகணும். ஒரு முக்கால் பதம் அளவுக்கு வந்து வேகணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். கறி வேகிறதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா வேக வச்சிட்டோம்.
கறியுமே நல்லா வெந்துட்டு எண்ணெய் ஃபுல்லாக பிரிஞ்சு வந்துருச்சு. பார்க்கும் போதே வந்து சாப்பிடணும் போலயே இருந்துச்சு. சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னு தான் சொன்னோம். அதுக்கப்புறம் வந்து இருந்த லெக் பீஸ் எல்லாம் எடுத்துட்டாளுங்க. சுற்றி நின்று எனக்கு ஒரு லெக் பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வெந்துட்டு இருக்கும் போதே பாதியை வந்து சாப்பிட்டுட்டாளுங்க. அதோட நாங்களுமே வந்து கொஞ்சமாக ஷேர் பண்ணிக்கிட்டோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த கிரேவியே. எங்களை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நெல் வயல் தான் இருக்கும். எங்கள் தோட்டம் சுற்றிவே வந்து நெல் தோட்டம் தான் இருக்கும். ஃபுல்லாகவே தோட்டம்தான். இந்த ஏரியாவுக்கு வந்தாலே வந்து அவ்வளோ ஜாலியாக இருக்கும். எங்கள் தோட்டம் ஃபுல்லாக வந்து பின்னாடி இருக்கும். இது ஃபுல்லாக வந்து தென்னந்தோப்பு வந்து வச்சுருக்கோம் நாங்கள். இப்போ தான் ரீசெண்டாக தான் வச்சுருந்தோம். அதனால தான் வந்து சின்ன சின்ன மரமாக இருக்குது. கறி ஃபுல்லாக நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா வந்து தண்ணியுமே வந்து சேர்த்தாச்சு. இந்த இந்த பாத்திரத்தில் வந்து நாலு நாலு குண்டா அளவுக்கு வந்து அரிசி இருந்தது. இதில் வந்து அஞ்சு குண்டா அளவுக்கு வந்து நாங்கள் தண்ணி சேர்த்துக்கிட்டோம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறமா வந்து ஊற வச்சிருக்கிற பாஸ்மதி அரிசியை வந்து சேர்த்துக்கிட்டோம். அரிசியை சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டாச்சு. மறுபடியுமே வந்து வளைஞ்ச கரண்டியை வச்சு தான் வந்து கிண்ட ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா திருப்பி வந்து அந்த மட்டை வந்து விட்டால் சோறு ஃபுல்லாக உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு கரண்டியை மட்டும் லைட்டாக விட்டுருந்தோம். க லைட்டாக வந்து கிளறிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். எங்கள் ஃபேமிலியோடு வந்து தோட்டத்துக்கு வரும்போது எங்களுக்கு ரொம்பவே ஜாலியாக இருக்கும். ரொம்பவே வந்து ஹாப்பியாக தான் இருந்தது அன்றைக்கி ஃபுல்லாகவே. ஒரு வழியாக வந்து பிரியாணிலாம் தம் போடுற அளவுக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி விறகடுப்பில் சமைக்கிறது வந்து ஜாலியாக இருக்கும். வீட்டில் வந்து அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. தோட்டத்துக்கு வந்தால் தான் அந்த மாதிரி விறகடுப்பு வச்சு சமைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கும். ஆனால் வந்து அந்த பாத்திரம் கழுவுறதுக்கு தான் வந்து கொஞ்சம் கடுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். தம் வந்து போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப பசிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடு வச்சுட்டோம். சாப்பாடுமே வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்துருந்துச்சு. நல்லாவும் இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. கொஞ்சம் காரம் தான் கூடுன மாதிரி இருந்தது. அதுவுமே வந்து நல்லா டேஸ்ட்டு வந்து எடுத்து கொடுத்துருந்தது. பிள்ளைங்களுக்கு சாப்பாடு வச்சுட்டு அடுத்து வந்து நாங்கள் கத்திரிக்காய் கிரேவி தான் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். ஒரு வழியாக வந்து சாப்பிட்ற டைமும் வந்துருச்சு. மாமா பசங்க, அடுத்து வந்து எங்கள் சாச்சி பசங்க எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து ஒன்றா உட்காந்து இலை போட்டு சாப்பிட்டுட்டோம். தோட்டத்தில் வந்து வாழை இலை எடுக்கலான்னு பார்த்தா வாழை மரத்தையே காணோம். அதனால் திருப்பி போயிட்டு இந்த வீட்டில் இருந்த இலையை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
வாழை இலை இருந்திருந்தால் இன்னுமே வந்து டேஸ்ட்டாக இருந்திருக்க மாதிரி இருக்கும். வாழை இலை வந்து கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. ஃபுல்லாகவே வந்து தென்னை மரம் தான் இருக்குது தோட்டத்தில். ஏற்கனவே வந்து வாழை மரம் வச்சுருந்தாங்க. அது ஃபுல்லாகவே வந்து இப்போ வெட்டிட்டாங்க. வாழைத்தாறு எல்லாமே போட்டுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா தூக்கம் வந்தது. ஆளுக்கு ஒரு தசை பக்கம் வந்து தூங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொய்யாக்காய் பறித்து சாப்பிட்றதுக்காக வந்துட்டோம். வந்ததுலேருந்து வந்து தோட்டத்து பக்கமே வரல அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் தங்கச்சியும் வந்து தோட்டத்து பக்கம் வந்திருந்தோம். ஃபுல்லாகவே வந்து நல்லா நெல்லெல்லாம் பறிஞ்சிருச்சு. நெல்லெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இந்த தடவை கொஞ்சம் லேட்டாகவே வந்திருந்தது ஃபுல்லாகவே. அதை கொஞ்ச நேரம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அதுக்குள்ளேயும் அந்த சைடெல்லாம் போகாதீங்க பாம்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து கத்திட்டாங்க. அதோட திரும்பி வந்துட்டோம் பயந்துட்டு. பாம்புன்னு சொன்னால் யார் தான் அடிப்பான்னு சொல்லிட்டு என் தங்கச்சி ஃபஸ்ட்டாக ஓடிட்டா. அதுக்கப்புறம் சும்மா சொல்கிறாங்க நில்லுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போயாச்சு. நாங்கள் வர்றதுக்குள்ளார கிழங்கு எல்லாமே வந்து வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. டீயுமே வந்து போட்டு ரெடியாக இருந்துச்சு. கிழங்கையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து டீ எல்லாமே குடிச்சிட்டு வந்து வீட்டுக்கு கிளம்புற டைம் வந்துருச்சு. ஏன்னா வந்து இதுக்கப்புறம் பிள்ளைங்க வந்து மதர்ஸாக போகணும். அதனால் வந்து அங்கேருந்து இப்போ கிளம்புனா தான் சொல்லிட்டு நாலரை ஆயிடுச்சு கிளம்பும் போதே. வீட்டுக்கு தான் வந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சொந்தம் தொடர மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.